அம்மாவோட ஆசை அப்போ உங்களுக்கு உண்டு. ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் ஓம் சக்தியே! ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அடிகளார் அவர்களின் திருவடிகளே சரணம் அம்மா.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.
ஓம் சக்தி. 1008 போற்றி மலர்கள். மந்திரம் 59. ஓம் சக்கர ரகசியம் காப்பாய் போற்றிவோம். நம் உடம்பில், அதாவது சூக்கும உடம்பில் பல சக்கரங்கள் அமைந்துள்ளன. அவற்றை யோக பயிற்சி மூலம் அடையாளம் கண்டு குண்டலினி சக்தியை மேலே உச்சந்தலைக்கு ஏற்றுகிற முறை குண்டலினி யோகம் எனப்படும். ஆர்வமும் தூய நினைப்பும் பக்தியும் உள்ளவர்களே இந்த சக்கரங்களை பற்றி குரு மூலம் அறிய முடியும். எனவே சித்தர்கள் சக்கரங்களையும் குண்டலினி சக்தி பற்றியும் ரகசியமாக போற்றி வருகின்றனர். அருள் தாகம் கொண்டவர்க்கும் தீவிரமாக முயல்பவர்க்கு மட்டுமே அவற்றை உபதேசிக்க வேண்டும் என்பதற்காக ஆதிபராசக்தி அவற்றை ரகசியமாக வைத்திருக்கிறாள். ஓம் சக்தி. ஓம் சக்தி. 1008 போற்றி மலர்கள். மந்திரம் 60. ஓம் மந்திர ரகசியம் காப்பாய் போற்றிவோம். மந்திரம் குப்த பாஷேன என்பது வடமொழி வாக்கியம். மந்திரம் ரகசிய மொழியாகும். நிறைமொழி மாந்தர் ஆணையிற் கிளந்த மறைமொழிதானே மந்திரம் என்ப என்கிறார் தொல்காப்பியர். புலன்களை வென்ற துறவியர் முனிவர் ஆணையால் சொல்லப்பட்டு புறத்தார்க்கு புலனாகாமல் மறைத்துச் சொல்லும் சொல் தொடர்கள் எல்லாம் மந்திரம் எனப்படும். ஓம் சக்தி.
குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் ஓம் சக்தியே. பேரருள் ஒளிவடிவ பேராற்றலான ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் திருவடிகளை வணங்கிடுவோம். ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. அவதாரமாகி வந்த ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அம்மா அவர்களின் திருப்புகழ் பல்லாண்டு பல்லாண்டு நீடு நிலைத்து வாழ ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களும் அவர்களின் திருக்குடும்பமும் எல்லா நலமும் வளமும் பெற ஓம் ஓம் சக்தியே. இயற்கை தெய்வங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று அருள் புரிய வேண்டும். ஓம் சக்தியே.
ஓம் சக்தி.
அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் மேல்மருவத்தூர் சித்தர்பீடம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர்பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
ஓம் சக்தி.